என்ன குழம்புப்பா வைக்கலாம் நாளைக்கு? நாளைக்கு பாப்பாவுக்கு ஸ்கூலு, உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகணும்.
என்ன பருப்பு குழம்பு வைங்க ஒரு நாள், ஒரு நாள் ரசம் வைங்க, ஒரு நாள் புளிக்குழம்பு வைங்க, புளிக்குழம்பு வைங்க, ஒரு நாள் சுண்டல் குழம்பு வைங்க, ஒரு நாள் சோயா பீன்ஸ் குழம்பு வைங்க, ஒரு நாள் முட்டை குழம்பு வைங்க.
ஆ. சரிப்பா. சரிப்பா. சரி. சரி. சரிப்பா. ஏப்பா நம்ம ஊரில் ஒரு குழம்பு வைப்பாங்க, அந்த குழம்புக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்கல்லப்பா, அது என்ன குழம்புப்பா?
அது என்ன வெறுங்கட்டு குழம்பு ஏதோ சொல்லுவாங்க.
வெறுங்கூட்டு குழம்பா?
ஆமாம், வெறுங்கட்டு குழம்பு.
ஏப்பா வெறுங்கூட்டு குழம்புன்னா அந்த குழம்புல என்ன போட மாட்டாங்களா?
என்ன போடுவாங்க? உருளைக்கிழங்கு போடுவாங்க. நம்ம ஊரில் கத்திரிக்காய் போடுவாங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு வைப்பாங்க.
அப்புறம் எதுக்குப்பா வெறுங்கூட்டு குழம்புன்னு வந்துச்சு?
ஐயோ
வெறுங்கூட்டு குழம்புன்னா என்ன, புளி மட்டும் ஊற்றி வைக்கிறதா வெறும் குழம்பு.
அப்படி இல்லை,
அதுல வந்து காய்கறி போடுறாங்கல்ல.
காய்கறி போட்டாங்க. அது உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டால் தான் அது பேர் வெறுங்கட்டு குழம்பும்பாங்க.
ஆ, வித்தியாசமா இருக்கு.
அப்படி சொல்லுவாங்க. அதான். ஆமாம், ஆ அது கரெக்டு.
அப்ப கண்டுபிடிச்சவங்கள கேட்கணும், யாரு கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்கணும்.
அது அப்படிங்க. அவ்வளோதான். வேறு என்ன?
கண்டுபிடிச்சு கேட்போமா?
வெண்டைக்காய் குழம்பு இருக்குது, முட்டை குழம்பு இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
வேறு என்ன?
இருக்கவே இருக்கப்பா சுண்டல் குழம்பு.
சுண்டல் குழம்புலாம் வச்சுங்க, ஒரு நாள் வைங்க.
சுண்டல் குழம்பு இருக்கு, சோயா பீன்ஸ் எல்லாம் வச்சு சொல்லியாச்சு.
சோயா பீன்ஸ் குழம்பு இருக்குது,
மோர் குழம்பு இருக்கு, அப்ப பாவக்காய் குழம்பு இருக்கு, எத்தனை குழம்பு இருக்குது.
எல்லா குழம்பும் இருக்குது.
ம்.
என்ன நம்மளுக்கு என்ன ஒரு ஆ சாம்பார் அது எல்லாம்.
சாம்பார் இருக்குது. ம். எல்லா குழம்பு, எத்தனையோ குழம்புகள். கருவாட்டு குழம்பு இருக்கு, மீன் குழம்பு இருக்குது, நண்டு குழம்பு இருக்குது. குழம்புக்கா பஞ்சம், எத்தனை குழம்பு இருக்குது. அத்தனை வேற குழம்பு இருக்கா கண்டுபிடிச்சு சொல்லுங்கப்பா.
வேறு என்ன குழம்பு இருக்குது உங்களுக்கு தான் தெரியும். பா பாசி குழம்பு, பா பாசி பருப்பு, பாசி பாசி பருப்பு குழம்பு.
பாசி குழம்பு இல்லப்பா, பாசி பருப்பு குழம்பு.
ஆமாம். வேறு வேறு என்ன வேறு என்ன குழம்பு இருக்குது?
வேற குழம்பு இல்லையா? ம். வெந்தய குழம்புன்னு இருக்காப்பா?
அதெல்லாம் இல்லை. வெந்தய குழம்பு இருக்குது.
ஏப்பா வெந்தய குழம்பு இந்த ஊருக்காரங்க வைக்கிறாங்கல்லப்பா,
அதெல்லாம் நமக்கு தெரியல. ம்
உங்களுக்கு தெரியலையா? ம். வெந்தய குழம்பு இருக்கு. வேற என்ன குழம்பு இருக்கு நம்ம கண்டுபிடிப்போமா? இனி ஆராய்ச்சி பண்ணுவோம்.
ஆராய்ச்சி பண்ணி அடுத்தது வேணால் இது பண்ணிக்கலாம். ம்.